வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். சீதா பிராட்டியை ராமபிரான் திருமணம் செய்த பின் இப்பிறவியில் நான் எந்த ஒரு பெண்ணையும் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டேன், ஒருவருக்கு ஒருவருக்கு ஒருத்தி என்ற முறைப்படி வாழ்ந்து காட்டினார் ராமபிரான். பின் தசரத சக்கரவர்த்தி தன் மனைவியாகிய கைகேயிக்கு கொடுத்த வரத்தை காப்பாற்ற வேண்டும் என நினைத்து கொடுத்து காப்பாற்றினார். அறத்தின்படி வாழ்ந்து காட்டினார். பின் கைகே கௌசல்யாவும் சுமித்திரையும் தன் கணவர் கட்டளையிட்டபடி வாழ்ந்து காட்டினர். தன் மகன்களை ராமர் லட்சுமணரை பதினாலு ஆண்டுகள் வனவாசம் அனுப்பி வைத்தனர். பின் சுக்ரீவன் சுக்ரீவன் பட்டாபிஷேகத்திற்கு செல்லாமல் ராமபிரான் தன் தந்தை சொல்மிக்க மந்திரம் என்று நினைத்து பதினாலு ஆண்டுகள் வனவாசம் இருப்பதால் அதற்காக அதற்கு பதில் தனக்கு பதிலாக லட்சுமணரை க பட்டாபிஷேகத்திற்கு அனுப்பி வைத்தார். தசரதர் முன்னாளில் செய்த உதவிக்கு மாறாக ஜடாயு என்ற பறவை ராமர் லட்சுமணருக்கு சீதை போன இடம் கிழக்கு திசைதான் என்று கூறி அது அறம் காத்து நின்றது. பின் விபீஷணன் ராவணனின் தம்பி ஆவார். இவர் தன் அண்ணன் செய்வது அறம் ஆகாது என நினைத்து அவர்களை விட்டு விலகி தர்மத்தின் பக்கம் இருக்கும் ராமபிரானிடம் வந்து சேர்ந்தார். தன் ராவணனின் தம்பி மகளான அன்னை திரிசடை சீதா தேவிக்கு உதவி செய்தார். தனது பெரியப்பா செய்வது தவறு என்று நினைத்து தான் மன்னராக இருந்தாலும் அது அறம் ஆகாது என நினைத்து சீதா பிராட்டிக்கு துணையாக நின்றாள் அன்னை திரிசடை. தசரத சக்கரவர்த்தி எப்படி வாழ்ந்தார் என்றால் நல்ல முறையில் வாழ்ந்து காட்டினார். அதன்படி தன் பிள்ளைகளையும் அறத்தின் பக்கம் நின்று வளர்த்து வந்தார். அதன்படி ராமபிரானை போல நம் பிள்ளைகளும் அற தர்மத்தை காக்க வேண்டும் என்றும் உற்ற உறவாயினும் தர்மத்தின் பக்கம் நிற்பதன் அவசியத்தை உணர்ந்து காட்டி வாழ்ந்து காட்டினார் ராமபிரான். அதன்படி நாமும் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.